அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு மிகவும் சுவையான பீட்சா. அதே சமயத்தில் ரொம்பவே இது வந்து ஸ்பெஷல் பீட்சா அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒரே பீட்சாவில் நான் வந்து ஆறு விதமான டிஃப்ரெண்ட் சுவை கொண்ட டாப்பிங்ஸ் ஃபில்லப் பண்ணிட்டு பண்ணியிருக்கேங்க. இதோட டேஸ்ட் வந்து சும்மா அப்படி இருந்ததுங்க. ரியலி அப்படி ஒரு சுவையில் இருந்தது. இந்த டாப்பிங்ஸ் வந்து உங்களுக்கு இஷ்டப்படி நீங்கள் வந்து எந்த மாதிரி வைக்கணும்னாலும் வச்சுக்கிடலாம். அப்புறம் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் அந்த பீட்சாவை பற்றிய நுணுக்கங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேங்க. அதாவது எந்த மாதிரி இந்த இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அதாவது பேஸ் மாவில் இருந்து சாஸில் இருந்து பீட்சா பண்ணுற வரைக்கும்னா மு முழுமையான நுணுக்கங்கள் எந்த மாதிரி இதை நீங்கள் அப்படியே கடைபிடிச்சிங்க அப்படின்னா ரியலி அப்படியே அந்த ஷாப்பில் நீங்கள் டோமினோஸில் போய் சாப்பிட்ற அதே ஒரிஜினல் பீட்சா உங்கள் வீட்டில் நீங்கள் ரசித்து ருசித்து ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட முடியும். அப்புறம் வந்து இந்த பீட்சாக்குள்ள பேஸ் மாவு வந்து எல்லாருமே மைதாவில் தான் பண்ணுவாங்கங்க. நான் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமான முறையில் கோதுமை மாவில் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த அதாவது இந்த வீடியோ வந்து ரொம்பவே பெருசு தான். பட் இதில் வந்து அவ்வளவு நுணுக்கங்களும் நான் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக சொல்லி கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப் லாங் இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாஸ் வந்து ஒரிஜினல் இத்தாலியன் பீட்சா சாஸுங்க. அப்படி ஒரு சுவையில் இருக்குங்க. இந்த ரெசிபியை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கிற நேரம்லாம் பீட்சா பண்ணி சாப்பிடலாம். அதே சமயத்தில் இந்த சாஸை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா மூன்று மாதத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம பேஸ் மாவு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் போட்டுக்கோங்க. ஈஸ்ட் வந்து இப்போல்லாம் எல்லா கடைகள்லையும் கிடைக்கும், பெரிய பெரிய மார்க்கெட்டில் கிடைக்கும். அப்புறம் அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ரெண்டு டீஸ்பூன் சுகர். நான் வந்து ஐநூறு கிராம் கோதுமை மாவு பேஸ் மாவு பண்ண போகிறேன். அப்புறம் வந்து இது ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. அப்புறம் தண்ணி தண்ணி வந்து ஐநூறு எம்எல்ல சூடு பண்ணிவிட்டு எல்லாம் சூடாக இருக்கணுங்க. அதில் ஒரு இப்போ வந்து ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் மட்டும் விட்டு இந்த இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. ஈஸ்ட் வந்து நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கிடலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா திரும்ப ஒரு நூறு எம்எல் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. குக்கிங் ஆயில் வந்து வாசனை இல்லாத ஆயிலாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு டவலாவது ஏதாவது போட்டுக்கோங்க. சும்மா அதாவது ரூம் டெம்பரேச்சர் அது வந்து சூடாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த அந்த ரூம் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது அந்த ஈஸ்ட் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இப்போ வந்து வெயில் காலம், அதனால் ஈஸியாக ஆயிரும். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள் எப்படி அருமையாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி பபுள் பபுளாக சூப்பராக வந்துடும். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம சைடில் வச்சுட்டு நம்ம வந்து மாவு இப்போ, அதாவது இந்த பீட்சாக்கு பேஸ் மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஐநூறு கிராம் அதாவது கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. கண்டிப்பாக கோதுமை மாவே யூஸ் பண்ணிக்கோங்க, மைதா மாவெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, அது உடம்புக்கு ரொம்பவே கெடுதல். இப்போ வந்து நம்ம இந்த ஈஸ்ட்டுக்குள்ளே தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த அந்த தண்ணியை வந்து, அதாவது அந்த ஈஸ்ட் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணி இந்த மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம அதில் தண்ணியை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நம்ம வந்து மாவு, அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாகவே தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரேடியாக விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சத சதன்னு ஆயிரும். இது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசைதோம் அது மாதிரி பிசைஞ்சாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு உருட்டுறதுக்கு வரணும். ரொம்ப சத சதன்னு பச பிசைஞ்சிட்டிங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி பாருங்கள், நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி டைட்டாக இருக்கணும். இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து திரும்ப இந்த மாதிரி ஒரு நீங்கள் வந்து கிச்சன் பிளாட்ஃபார்ம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா ரெண்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பலாம் அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் பிசையணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக பிசைஞ்சாலே போதும். நம்ம ப்ரெட்டுக்கெலாம் எப்படி பிசைவோம், ரொம்ப அதை வந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷம் பிசைவோம், அந்த மாதிரிலாம் பிசையணும் அவசியம் இல்லை. லைட்டாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசைதோம் அது மாதிரி பிசைஞ்சாலே போதும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய அந்த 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 பாத்திரத்துலேயே நான் வச்சுட்டேன். அந்த பாத்திரத்தில் லைட்டாக ஆயில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வச்சுட்டு இந்த மாவை வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து சும்மா கூட மூடி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மலாக மூடி வச்சு கூட மூடி வச்சுக்கலாம். நான் வந்து அந்த பிளாஸ்டிக் இது போட்டுட்டு அதுக்கு மேலே மூடி வச்சுட்டேன். இதை வந்து நம்ம இப்போது ரெண்டு ஹவருக்கு ரெஸ்ட் எடுக்க வைக்க போகிறோங்க. கண்டிப்பாக ரெண்டு ஹவர் வைக்கணும். அப்படின்னா தான் அந்த மாவு வந்து நல்லா ஃபார்ம் ஆகி, அதாவது நல்லா பெருசாக புஷ்ஷுன்னு வரும். இப்போ வந்து நம்ம சாஸ் பண்ண போகிறோம். இந்த டைமில் நம்ம வந்து அந்த மாவு ரெடியாக இருக்கிற டைமில் சாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு நல்ல தக்காளி பழம், ரொம்பவே பழுத்திருக்கு, நல்லா ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். நீங்கள் என்றைக்குமே சாஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தக்காளி பயன்படுத்துங்க. இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு அஞ்சு பூண்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு ரெண்டே ரெண்டு வத்தல், ரெண்டு காரம் இல்லாத வத்தல், காஷ்மீரி சில்லி கலருக்காக. இதில் வந்து இந்த வத்தல் உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் இது வந்து அவாய்ட் பண்ணலாம். ஒன்லி தக்காளி, பூண்டு, வெங்காயம் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இதை பாயில் பண்ண வைக்க போகிறோம். இதில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் மட்டுமே தண்ணி ஆட் பண்ணி பாயில் பண்ணிக்கோங்க. இந்த சாஸ் வந்து நான் கொஞ்சம் அதிகமாகவே பண்ணுதேன். ஏன்னா கொஞ்சம் நாளைக்கு எனக்கு வேணும், அதுக்காக நான் பண்ணுதேன். நீங்கள் வந்து குவான்டிட்டியை வந்து கூட்டி குறைச்சி பண்ணிக்கலாம். நான் வந்து அடிக்கடி வ பண்ணுறதுனால ஏதாவது ஒன்று வீட்டில் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால் நான் வந்து எப்போவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பண்ணுவேன். பாருங்கள், எந்த மாதிரி நல்லா இந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு இருபது நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடணும். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வச்சுருங்க. இதில் வந்து நம்ம உப்பெல்லாம் போட வேண்டாங்க. நம்ம திரும்ப தான் சாஸ் பண்ணுவோம். இது வந்து ஒன்லி அதை அதை வந்து நம்ம அவிச்சு தான் எடுக்கும், அவ்வளோதான். திரும்ப தான் நம்ம சாஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நான் இதை ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு ஆற வச்சுட்டு மிக்சரில் போட்டு மிக்சர் ஜாரில் போட்டு இப்போ நம்ம அதை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா ஆற வச்சுருங்கங்க. ரொம்ப சுட சுடலாம் நீங்கள் அரைக்கும் போது அது மே வே மேலே வரும். ஸோ நம்ம கையிலலாம் பட்டுரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். என்ன ஒரு அருமையான கலரில் இருக்குது பாருங்கள். அந்த காஷ்மீரி சில்லி போட்டிருக்கிறது இந்த மாதிரி ஒரு அருமையான கலரில் வரும். அதே சமயத்தில் நல்ல பழுத்த தக்காளி யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி கலரில் வரும். அந்த ஸ்கின்னில் வந்து இந்த கலர் இருக்கும். இப்போ பாருங்க, எந்தெந்த வெரைட்டி நான் வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஒலிவ்ஸ் வச்சுருக்கேன், அப்புறம் வந்து பன்னீர் வச்சுருக்கேன், அப்புறம் சாசேஜ் வச்சுருக்கேன், அப்புறம் வந்து கேப்சிகத்தில் ரெண்டு மூணு கலர் வச்சுருக்கேன், அப்புறம் வந்து தக்காளி வெங்காயம் ஒன்று வச்சுருக்கேன், அப்புறம் ஒரு ஸ்வீட் கார்ன் வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வைக்கனாலும் வச்சுக்கலாம். இப்போ சாசேஜுக்கு பதிலாக நீங்கள் வந்து சிக்கனை கூட பாயில் பண்ண சிக்கனை வச்சுக்கலாம். அதே சமயத்தில் இது எல்லாமே உங்களுக்கு வேண்டாம், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக சும்மா சிம்பிளாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் உங்கள் இஷ்டப்படி டாப்பிங்ஸ் உங்கள் இஷ்டப்படி எதுனாலும் வச்சுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ரொம்பவே ரிஸ்க் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட இந்த வீடியோ பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ரொம்பவே நேரம் ஆகிட்டு, இது பேசுகிறதுக்கு அதை விட நேரம் ஆகிட்டு. இப்போ சாஸ் பண்ணிடலாம். நான் வந்து இப்போது ஒரு பெரிய குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே விட்டுக்கோங்க. அதில் வந்து ஒரு எட்டு பல் பூண்டை நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து வத்தல் வத்தல் வந்து ஒரு ரெண்டு வத்தலை நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த வத்தல் வந்து நான் காஷ்மீரி சில்லி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சாஸ், அதை வந்து ஊற்றிடலாம். அதாவது அந்த தக்காளியோட பேஸ்ட்டு அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம்.
இதை மூடி வச்சு ஸ்லோ ஃபயரில் வைங்க. ஏன்னா ரொம்ப டப் டப்புன்னு தெறிக்கும், கிச்சனெல்லாம் ரொம்ப மெஸ் ஆகும். ரொம்ப அதாவது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும், மேலே வந்து தெரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் மூடி வச்சே குக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் அந்த சாஸ்க்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இந்த இத்தாலியன் மிக்ஸ்டு ஹெர்ப் இது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து ஒன்றரை டீஸ்பூன் வரை போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம அதிகமாக சாஸ் பண்ணுது. அப்புறம் வந்து கெச்சப் கெச்சப் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த தக்காளியிலேருந்து வரத ஒரு புளிப்பு வித்தியாசமாக இருக்கும். அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான புளிப்பு இருக்கும். அந்த புளிப்பு வந்து இது வந்து நான் வந்து பேசில் போட்டிருக்கேன். அதாவது திருநீற்று பச்சிலன்னு சொல்லுவாங்களா, அது இத்தாலியன் பேசில் ஒரு ஒரு நாலு டீ நாலு டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக இதில் வந்து கெச்சப் ஊற்றினா தான் கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட் வருங்க. இல்லைன்னா ஒரே ஊமை புளிப்பு புளிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இதில் ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கு, கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பும், சாரி உப்பு இல்லை, சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு அல்லது மூணு பிஞ்ச் அளவு சுகர். அதாவது இந்த தக்காளியோட புளிப்பு ஒரு மாதிரி இருக்கும், கெச்சப்லேருந்து ஒரு லைட் வேறு டேஸ்ட் வரும். கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணும்போது இதில் வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு, அப்படி சட்பட்டா அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டில் உங்களுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆகிட்டு. இந்த சாஸு ரியலி இந்த சாஸ் அப்படி ஒரு சுவையில் இருந்துங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரியலி அவ்வளோ ஒரு செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம மாவு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிட்டு. இது வந்து டூ ஹவர்ஸ் நான் வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக மேலே நல்லா உப்பி வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். அந்த மாவு உங்களுக்கு நீங்கள் செஞ்சுருக்கிறது சரியாக தவறான்னு எப்படி கண்டுபிடிக்கணும், இந்த மாதிரிங்க பாருங்கள், இந்த மாதிரி நூல் நூலாக தெரியும், இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம மாவு வந்து நல்லா டைட்டாக தான் பிசைஞ்சிருந்தோம். பட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா பொது பொதுன்னு இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம வந்து இந்த மாவை வெளியில் எடுத்துட்டு கொஞ்சமாக லைட்டாக லைட்டாக தான் பிசையணும், ரொம்பலாம் பிசையக்கூடாது. லைட்டாக பிசையலாம் வேண்டாம். ஆக்சுவலி வந்து நம்ம இதை வந்து பார்ட் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பார்ட் பண்ணிக்கோங்க, ஒன்று ரெண்டா. நான் வந்து என்னோடய ட்ரே வந்து கொஞ்சம் பெருசு. உங்கள் வீட்டில் நீ எந்த மாதிரி ட்ரே யூஸ் பண்ணி, நான் வந்து இன்றைக்கி ஓவனில் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் கண்டிப்பாக நம்ம கேக் எப்படி பண்ணுறதோ அதே மாதிரி நீங்கள் வந்து குக்கர்லையும் பண்ணலாம். பாருங்கள், என்னோடய ட்ரே ரொம்ப பெருசு, அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே எல்லாம் பண்ணியிருக்கேன். இந்த அளவு பீட்சா வந்து நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட போகிறீங்கன்னா ரெண்டாயிரரூபா சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதே சமயத்தில் ரொம்பவே ஆரோக்கியமான முறையில் நம்ம வீட்டிலே பண்ணியிருக்கோங்க.
இப்போ நான் இந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். மாவு வந்து எனக்கு வந்து நல்லா அந்த கீழே உள்ள அந்த பேஸ் வந்து நல்லா அந்த க்ரஸ்ட் இருக்குல்ல, அது வந்து நல்லா பெருசாக தான் வேணும். அதனால் நம்ம பெ நான் வந்து பெருசாகவே வச்சுருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக வச்சுக்கலாம். இது நல்ல ஒரு ப்ரெட்டு மாதிரி கீழே வரும், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். அதாவது வந்து நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு ஸ்லைஸ் சாப்பிட்டாலுமே சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். ரொம்ப ஒல்லியாக இருந்தது வெறும் இதுன்னா அது வந்து கரகரன்னு இருக்கும், அவ்வளோவா இன்ட்ரெஸ்டாக இருக்காது சாப்பிட. அதாவது க்ரஸ்ட் மாதிரி ஆயிரும், அதாவது என்ன சொல்ல ஒரு இது மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அது வந்து கீழே வந்து ப்ரெட்டு மாதிரி இருக்கும். நல்லா அது வந்து உப்பி வந்து நல்லா பேக் ஆகி ப்ரெட்டு மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து அந்த ட்ரேயில் வச்சுட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் எட்ஜெல்லாம் எடுத்து விட்டுருங்க. இப்போ இது ரெடி ஆயிட்டு அந்த ஓரத்தில் வந்து லைட்டாக உங்கள் கை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நான் என்னோடய ட்ரே வந்து கொஞ்சம் உள்ள பள்ளமாக தான் இருக்கும், அதனால் நான் லைட்டாக தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ளாட்டான ட்ரே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஓரத்தை வந்து கொஞ்சம் நல்லா தடிமனாக பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ஓட்டை விட்டு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இது மேலே வந்து கொஞ்சமாக ஆயில், அப்புறம் வந்து இந்த இத்தாலியன் மிக்ஸ்ட் ஹெர்பு அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் பெப்பர் மேலே லைட்டாக போடனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடுறதுனால உங்களுக்கு வந்து அந்த இந்த ப்ரெட்டு, அதாவது இந்த க்ரஸ்ட் இருக்குல்ல, இது வந்து சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்குங்க. அது அப்படியே நீங்கள் சாப்பிட்ருவீங்க. நீங்கள் இதில் எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கூட சாப்பிட்றதுக்கு மஜாவாக இருக்கும். இப்போ வந்து நான் சாஸ் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்புறம் வந்து ஆலிவ்ஸ் வச்சுருக்கேன். ஆலிவ்ஸில் வந்து நான் ரெண்டு விதம் வச்சுருக்கேன், பிளாக்கும் க்ரீனும். அப்புறம் வந்து சாசேஜ். இதை சாசேஜுக்கு பதிலாக நீங்கள் வந்து சிக்கன் வந்து அவிச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இஷ்டமானது நீங்கள் போட்டுக்கலாம். பட் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். கார்ன் வச்சுருக்கேன், அப்புறம் வந்து பன்னீர் வச்சுருக்கேன். அதாவது ஒரே பீட்சாவில் நம்மளுக்கு இந்த இந்த மாதிரி ஆறு விதமான சுவையில் கிடைக்கிது. இப்போ வந்து நான் அந்த ஸ்வீட் பேசிலுக்குள்ளே லீஃப் வச்சுருக்கேன், அதாவது திருநீற்று பச்சிலன்னு தமிழில் சொல்லுவோம். இப்போ வச்சுட்டு இதில் இது வந்து இது எல்லாமே வந்து நம்ம ராவாக தான் வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக இதில் இதில் எதுவுமே சேர்க்கலை. அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இத்தாலியன் மிக்ஸ்ட் ஹெர்ப் போட்டுக்கோங்க. இந்த இத்தாலியன் மிக்ஸ்ட் ஹெர்ப் வந்து இப்போல்லாம் எல்லா கடைகள்லையும் கிடைக்குங்க. இப்போ வந்து கொஞ்சமாக மிளகு பொடி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டுக்கோங்க. அதாவது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, ஹெர்பு போட்டுக்கோங்க, அப்புறம் மிளகு பொடி போட்டுக்கோங்க, சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. எல்லாம் பேருக்கு தான், ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு. இப்போ வந்து தான் ரொம்பவே முக்கியமான விஷயங்க. இதில் வந்து நம்ம இப்போ வந்து மொசரலா சீஸ் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதை பேக் பண்ணி எடுத்துட்டு தான் அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மொசரலா போட்டுட்டு நம்ம வச்சுட்டு எடுத்தோன்னா தான் அந்த கடையில் சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு ஈஸ்ட் வந்து அதை சாரி அந்த பீட்சாவோட அந்த மேலே உள்ள சீஸ் வந்து அந்த மொசரலா வந்து அப்படியே நூல் நூலாக வரும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு, பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு அதை விட செம்மையாக இருந்தது. இப்போ நம்ம வந்து நான் வந்து இந்த பிரெட் ஸ்நாக் மோடில் வச்சுருக்கேங்க. டென் மினிட்ஸ்க்கு வந்து அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அவன் இல்லாதவங்க கோவப்படாதீங்க, ஈஸியாக நம்ம குக்கர்லையும் பண்ணலாம். நம்ம எப்படி கேக் பண்ணுதோம் அதே மாதிரி குக்கர் இல்லைன்னா பெரிய அகலமான அலுமினிய பாத்திரத்தில் பண்ணலாம். நான் வந்து இதோ பிரெட் ஸ்நாக் மோடில் வச்சுருக்கேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இது நல்லா பேக் ஆகி வெளியே வந்துட்டு பாருங்கள், எவ்வளோ அருமையாக அப்படியே கிரில்லும் ஆயிருக்குது. இதுக்கப்புறமா நம்ம சீஸ் அப்ளை பண்ணணுங்க. முதலே நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இது கூடவே சேர்ந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த சீஸ் வந்து மொசரலா வந்து பேக் ஆகும்போது, அதாவது இந்த கிரில்லாம் ஆகும்போது என்ன ஆயிருது அப்படின்னா, அப்படியே மேலே ஒரு அட்டை பிளாஸ்டிக் கவரை போட்டு மூடின மாதிரி ஒரு அட்டை மாதிரி ஆயிரும். நீங்கள் சாப்பிடும்போது அந்த மேலே உள்ளது மட்டும் அப்படியே வாயில் வரும். அது கருகி அந்த மொசரலாவோ மொசரலாவா அப்படின்னு சொல்கிற நிலமையில இருக்கும். அது அப்படியே கருகி போயிருக்கும். அதனால தான் இதை நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துட்டு அப்ளை பண்ணணும்னு இப்போ நான் அப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேங்க. அதனால் இந்த வீடியோக்கு கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணி நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் சீஸ் எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து நான் கொஞ்சம் இந்த சாஸ் மேலே இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் லைட்டாக நான் சாஸ் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த கீழே உள்ள சாஸ் வந்து பேக் ஆகிறதுனால கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ திரும்ப இன்னும் உங்களுக்கு இதில் மேலே கொஞ்சமாக பெப்பர் சால்ட் போடணும்னா போட்டுக்கலாம். நான் வந்து போடலை, அப்படியே உள்ளே வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து ஒன்லி டூ மினிட்ஸ்க்கு வந்து இதை வந்து அந்த அந்த பிரெட் ஸ்நாக் மோடு இருக்குல்ல அதுலேயே வச்சுக்கோங்க. டூ மினிட்ஸ் வச்சா போதுங்க. டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்துருங்க. அப்புறம் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக மெல்ட் ஆகிருக்கு பாருங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க. ரியலி எனக்கு பைத்தியமே பிடிச்சிட்டு அந்த அளவுக்கு ஹாப்பியாக ஆனேன். இதுக்கு முன்னாடிலாம் நான் பண்ணியிருக்கேன், பட் இந்த தடவை ரொம்பவே பெர்ஃபெக்டாக வந்திருந்தது. பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இது வந்து நீங்கள் சாப்பிடும்போது அப்படியே நூல் நூலாக வரும். அந்த ஒரிஜினல் டோமினோஸ்குள்ள டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுது சுவையான பீட்சா ரெடி ஆயிட்டுங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க. எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் பசங்க, என் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து நல்லா என்ஜாயாக சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெ வெரைட்டி, அதாவது ஒவ்வொரு வேலை வந்து நான் ஆறு வெரைட்டி போட்டிருக்கோம், ஆறு வெரைட்டியாக எல்லாரும் சாப்பிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக அவங்களுக்கு ஃபீல் ஆச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நூல் நூலாக வரும். அதே சமயத்தில் இங்கே பாருங்கள், அந்த ப்ரெட்டு பாருங்கள், அந்த கீழே உள்ள க்ரஸ்ட்டு வந்து நான் இப்போ அடுத்த அடுத்த கிளிப்பில் அது வரும். ரியலி அப்படி, அதாவது நான் கட் பண்ணதுக்குள்ளே எல்லாம் வாங்கிட்டு ஓடிட்டாங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருந்தது. அப்படி என்னால் இது பண்ணே தெரியல, முடியலை என்னால். அந்த இந்த ட்ரேயை வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியலை. அந்த மாதிரி அடி புடின்னு போயிட்டு பாருங்க. கீழே உள்ள க்ரஸ்ட் பாருங்க, அது எப்படி நல்ல ப்ரெட் மாதிரி வந்திருக்குன்னு.
ரொம்பவே அருமையாக இருந்ததுங்க. என்னால் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியலை. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். மோஸ்ட்லி மெயினாக வந்து நம்ம பீட்சா லவர் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்சா இது வரைக்கும் சாப்பிட அதாவது சாப்பிட்டது இல்லைன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரொம்ப பரம திருப்தி அடைவீங்கங்க. இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஸோ என்னோட நியூ அப்லோட்ஸ்லாம் உங்களை ஈஸியாக பார்க்க முடியும். அவ்வளோதான். Thank you so much for வாட்சிங். Thank you.
டாமினோஸை விட நம்ம வீட்டு கிச்சன் பீட்சா டாப்பரான பீட்சா.